நம்ம சுதா சிஸ்டர் பார்க்க வந்துட்டோம். யூகே நாட்டிலேருந்து காயத்ரி சகோதரி தான் உதவி இருக்கிறாங்க. 3 மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு உதவ சொல்லி 3000 கொடுத்து உதவி இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது என்னோட ஃப்ரெண்டு சுதா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹஸ்பண்ட் நல்லா இருக்காரா? சரி சரி சரி. உங்களுக்கு யூகே நாட்டிலேருந்து காயத்ரி சகோதரி ராஜ் பிரதர் தான் உதவி இருக்கிறாங்க.
காயத்ரி சிஸ்டருக்கும் ராஜு சாருக்கும் என் மனமார்ந்த நன்றி.
ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தான்.
ரெண்டு பேர்.
நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க சுதா.
சரிங்க மேம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 43 மாசமா 4 வருஷத்துக்கிட்ட சாப்பாடு குழந்தைங்களுக்கு, வீடற்ற நபர்களுக்கு சேர்த்து 280 பேருக்கு கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க. இந்த தொகை வந்து ஒவ்வொரு மாசமும் 2500 ரூபாய் மாலினி பாப்பான்னு அம்மா இல்லாத குழந்தைக்கு போயிட்டு இருந்துச்சு.
சரிங்க மேம்.
அந்த குழந்தை இறந்துருச்சு.
சரிங்க மேம். காயத்ரி மேம், உங்களுக்கும் சாருக்கும் பெரிய மனசு வேணும். எங்களை மாதிரி மாற்றுத்திறனாளிகளை தேடி எங்களுக்கு ஒரு உதவுறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 4 வருஷமா நீங்களும் நிறையா பேருக்கு சாப்பாடு, நிறைய பேருக்கு ஆதரவற்றவங்களுக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க மேம்.
ஏன்னா
அப்புறம் அதை விட வேலை யாரும் தர மாட்டேங்கிறாங்க. மாற்றுத்திறனாளிங்கிறனால யோசிக்கிறாங்க மேம். எங்களுக்கு வேலை கொடுக்குறக்கே யோசிக்கிறேன். ஏதோ நான் பெட்டி கடை வச்சதுனால தப்பிச்சுங்க. இல்லைன்னா எனக்கும் வேலையெல்லாம் தரமாட்டாங்க. எங்கே போனாலும் பீஸ் மடிக்கிறதுக்கு கூட நீங்கள் யூரின் போயிடுவீங்க, இப்படி போயிடுவீங்க, அப்படி போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கேவலமாக பார்க்குறாங்க.
கேவலமா பாக்குறாங்க, வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கேவலமாக பார்க்குறாங்க. ஆமாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் மனஸ்தாபம் இருந்து எல்லாருமே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேலை தர ஆரம்பிச்சிருங்க, மாறிட்டு வராங்க.
கொஞ்சம் இப்போ மாறிட்டு வராங்க. ஆனா எல்லாம்
காயத்ரி மேம், நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் உங்கள் குழந்தைங்களோட ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும். நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேங்க ma'am.
thank you Gayathri sis, Raj brother, நீங்க ஹாப்பியா இருக்கணும்.
Thank you ma'am.
நம்ம ராதா சிஸ்டர் பார்க்க வந்திருக்கோம். காயத்ரி சகோதரி சார்பாக தான் நம்ம உதவ வந்திருக்கோம். சகோதரி 1000 ருபீஸ் கொடுத்துருக்குறாங்க. மெதுவா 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 மெதுவா.
சிஸ்டர், என் பேர் ராதா. ரொம்ப நன்றிங்க சிஸ்டர். காயத்ரி சிஸ்டருக்கும் ராஜ் சாருக்கும் ரொம்ப நன்றிங்க. எங்களுக்கு இது பெரிய உதவியாக இருக்கும். பொருள் வாங்குறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். எங்களுக்கு வருமானம் என்னமோ இதில் கம்மியாக தாங்க சிஸ்டர் வருது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டு வந்து எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்குங்க சிஸ்டர்.
போன முறை கொடுத்த அமௌண்ட்ல இந்த வாங்கி வச்சிருக்கிறாங்க.
ஆமாங்க.
ரேட்டு தெரியாம எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாங்க.
நிலக்கடலையெல்லாம் ஒரு கிலோ 135 ருபீஸ் வாங்கி 5 ரூபாய் லாபம் கிடைச்சிச்சு ஒரு கிலோவுக்கு.
ஆ ஆமாங்க. ஆமாம் ஆமாம்.
ஹோல்சேல்ல போய் வாங்கலாம், போகிறதுக்கு ஆள் இல்லை.
போகிறதுக்கு ஆள் இல்லைங்க மேம்.
இவங்களும் மாற்றுத்திறனாளி, அவங்க ஹஸ்பண்டும் வந்துட்டு மாற்றுத்திறனாளி, போக முடியல.
காயத்ரி சிஸ்டர், ராஜ் பிரதருக்கு ரொம்ப நன்றிங்க.
ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டாங்களா?
ஹஸ்பண்ட் ஒர்க் போயிட்டு சமைச்சிட்டு.
சமைச்சிட்டீங்களா காலையில? என்ன சமைச்சீங்க?
இன்னைக்கு இது சுண்டக்காய் புளிக்குழம்புங்க.
சரி,
பையனுக்கு தக்காளி போட்டு தாளித்து சாப்பாடு வச்சு.
தாளிச்சு சாப்பாடு கொடுத்தாங்க.
உங்க பையன் யார் மேல பாசம், உங்க மேலயா அவர் மேலயா?
ரெண்டு பேர்த்துக்குமே.
பையன் அவங்க நல்லா படிக்கணும், படிச்சு பெரிய ஆளாக்கணும், அவங்களோட ஆசையா தான்.
ஆமாம்.
நம்ம தான் இப்படி மாற்றுத்திறனாளியா இருந்துட்டோம். பையனை நல்ல முறையா படிக்க வைக்கணும்னு ஆசை. இந்த கடைக்கு தான் கேட்க சொல்லியிருக்கிறேன். கீழே எல்லாம் கீழே போய் உட்காரவே முடியாது, எல்லாம்
ஆமாங்க, உள்ள வந்து பலகையெல்லாம் போயிருக்கு.
மேலே வந்து கவர் போட்டு வச்சிருக்கிறாங்க.
சொல்லியிருந்தாங்க, நீங்கள் மந்த்லி வந்து உணவு எல்லாத்துக்கும் வழங்குறதா சொல்லியிருந்தாங்க சிஸ்டர். ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப பெரிய விஷயம் ராதா.
பெரிய பெரிய விஷயம் இல்லைங்க மேம். ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கறதே பெருசுங்கிறப்ப மந்த்லி மந்த்லி நீங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் சிஸ்டர்.
கிட்டத்தட்ட 280 பேருக்கு மாதம் கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு மேலேயே கொடுத்துட்டு இருக்காங்க.
அதுதான் ரொம்ப பெரிய
எங்க கரட்டுப்பாளையம் குழந்தைங்களுக்கு நம்ம அப்புறம் வஉசி பார்க் ஈரோடு, அப்புறம் கூடுதுறை கோயில் எல்லா சர்க்கிளுமே சுற்றி நம்ம கொடுக்குறோம் அவங்க சார்பாக தான்.
ஆ ஆ ஆ ரொம்ப நன்றிங்க சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம். அதாவது நீங்கள் செய்கிறத பார்த்துட்டு நாங்களும் அதை செய்யணும்னு ஆசை இருக்கு.
கண்டிப்பா முடியும் போது கண்டிப்பா செய்யுங்க. கடவுள் அவங்களுக்கு இன்னும் நிறைய கொடுக்கணும், நம்ம வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பா மேலும் உங்களை உயர்த்தி இன்னும் இப்போ 250 பேத்துக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா மந்த்லி 1000 பேத்துக்கு கொடுக்குற அளவுக்கு கடவுள் உங்களை கொண்டு வரணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம் sister.
கண்டிப்பா கண்டிப்பா.
Advance wish happy new year உங்கள் ஃபேமிலிக்கு.
மெதுவா மெதுவா. நம்ம சூர்யா சிஸ்டரை பார்க்க வந்துட்டோம். சூர்யா நல்லா இருக்கீங்களா?
ஆ சொல்லுங்க. ஆ நல்லா இருக்கு.
உங்களுக்கு யூகே நாட்டுல இருந்து காயத்ரி சகோதரி தான் உதவி இருக்கிறாங்க.
ஆ சரி. காயத்ரி சிஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி. ராஜ் பிரதருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உதவிகள் பண்ணிட்டு இருக்கிறீங்க மேடம் சொன்னாங்க, ரொம்ப நன்றிங்க.
ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் சூர்யா. நிறைய உதவிகள், கிட்டத்தட்ட என்ன சொல்றது 280 பேருக்கு 4.5 வருஷமா மாதம் மாதம் உணவு கொடுத்துட்டு வராங்க, சாப்பாடு.
சரி. அப்படிங்களா? சரி, ரொம்ப நன்றி. தானத்திலேயே சிறந்தது அன்னதானம். நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா வந்துட்டு ஒரு வருஷம் கொடுக்கலாம், 2 வருஷம் கொடுக்கலாம்.
ரொம்ப பெரிய.
ஏன்னா இவ்வளோ தூரம் இப்போ 4 வருஷம் தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
உங்களை பத்தி சொன்னேன். இந்த தொகை வந்துட்டு ஒரு தாய் இல்லாத குழந்தைக்கு தான் போயிட்டு இருந்துச்சு.
ஆ சரி.
அந்த குழந்தைக்கு கண்ணு தெரியாது, பேச மாட்டாங்க, படுத்த படுக்கையா இருந்த குழந்தைக்கு தான் போயிட்டு இருந்துச்சு.
ஆ ஆ
அந்த குழந்தை இறந்துட்டாங்க. அப்புறம் உங்களை பத்தி எடுத்து சொன்னேன்.
ஆ சரி.
சரி ஒவ்வொரு மாதமும் நம்ம உதவலாம் அப்படின்னு சொல்லிட்டு உதவி இருக்கிறாங்க.
ஆ சரி.
ஒவ்வொரு மாதமும் 3000 ருபீஸ் தரேன் அப்படின்னு இருக்கிறாங்க.
ஆ சரி. ஆ சரி. காயத்ரி சிஸ்டர், நானும் எங்கள் கணவர் ரெண்டு பேரும் மாற்றுத்திறனாளி. எங்களுக்கு ஒரு பையன் இருக்கிறான், அவன் 6வது படிக்கிறான். நாங்கள் ரெண்டு பேருமே தவழ்ந்து செல்லும் மாற்றுத்திறனாளிங்க.
என்ன முடிச்சிருக்கீங்க சிஸ்டர் நீங்க?
நான் கரஸில் தான் எம்காம் முடிச்சிருக்கேன்.
எம்காம் முடிச்சிருக்கிறீங்க. எங்கேயும் சரியான வேலைகள் கிடைக்கல.
வேலைக்கு வேலை கிடைக்காதனால அப்புறம் பெட்டி கடை வச்சு உக்காந்துக்கிட்டேங்க.
இல்லை கிடைச்ச ஒரு 100 ரூபாய் விற்றா 10 ரூபாய் லாபம் வரும்.
ஆ 10 ரூபா லாபம் வரும்.
100 ரூபாய்க்கு விற்றா ஒரு நாளைக்கு ஒரு சராசரி உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்?
ஆ 100 ரூபாய்க்கு விற்றா 10 ரூபா லாபம். சராசரியாக ஒரு 50 ரூபா கிடைக்கும்.
50 ரூபா கிடைக்கும்.
எல்லாம் தான் இருக்கும்.
கடைக்கு கஷ்டம்.
டோட்டலு இதுதான் இருக்குது.
14 ரூபாய்க்கு இப்போ சேல்ஸ் ஆயிருக்கு. ஒரு நாளைக்கு 50 ரூபாய் கிடைக்கும்.
ஆமாங்க, 50 காய்கறி செலவுக்கு, பெட்ரோல் செலவுக்கு ஆயிருங்க.
செலவுக்கு ஆயிக்கிறோம். ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க.
ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாருங்க. அவருக்கும் குறைஞ்ச சம்பளம் தாங்க, அவ்வளோக்கு சொல்லிக்க முடியாது.
அந்த
அப்புறம் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம் நாங்கள்.
மாற்றுத்திறனாளி உங்களுக்கு பாவம் தான் பாக்குறாங்க. அதுக்காக முன்னுரிமை கொடுக்க மாட்டேங்க, கிடைக்க மாட்டேங்குது.
முன்னுரிமை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆமாங்க. நானும் அவங்க அம்மா வீட்டில் இருக்கக்குள்ளார கம்ப்யூட்டர் டீச்சராக போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து எதுவும் கிடைக்கலிங்க. அப்புறம் அவரு இருந்துட்டு, நீ போய் ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, பெட்டி கடை வச்சு உட்காரு. அப்புறம் பையனை பார்க்கறதுக்கு ஆள் இல்லைங்க. நாங்கள் 3 பேர் தான் வீட்டில்.
நார்மல் டெலிவரியா சிசேரியனா?
சிசேரியன் தாங்க.
சிசேரியன்.
காயத்ரி சகோதரிக்கு ரொம்ப நன்றி. இந்த மனசு யாருக்கும் வராது. ரொம்ப நன்றிங்க. கடையை வச்சு தான் உழைச்சி சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க. ரொம்ப நன்றி.
நம்ம போன டைம் கொடுத்த அமௌண்ட்டுக்கு இந்த மேட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. காலடி மிதியடியா, அது மிதியடி வாங்கியிருக்கிறாங்க.
மீதி
இந்த மேட் எல்லாம் நம்ம போன டைம் கொடுத்த அமௌண்ட்டுக்கு இதெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. கிடைக்கிற லாபத்தை வச்சுட்டு
பொருள் வாங்கி போட்டு விட்றோம்.
போட்டு அதுல உழைச்சி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பொட்டெல்லாம் நல்லா செலக்ட் பண்ணியிருக்கிறீங்க சூர்யா.
சரி, தேங்க்யூங்க.
நல்லா இருக்கு பொட்டு கலெக்ஷன்லாம்.
அந்த மயில் பொட்டு தான் அதிகம் கேட்பாங்க மேடம்.
மயில் பொட்டு, மயில் பொட்டுனா எது?
இந்த பாருங்க, மயில் டிசைன் வருது.
ஓ மயில், ஓ சரி சரி சரி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இது நிறைய பேர் கேட்பாங்க உள்ள. காயத்ரி சிஸ்டருக்கும் ராஜ் பிரதருக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றி. ரொம்ப நன்றி.
பாத்துருங்க, எதுவானா கூப்பிடுங்க.
கண்டிப்பாக கூப்பிட்றேங்க.
சரியா? சரியா? Thank you, thank you so much. Bye.
தேங்க்யூங்க, தேங்க்யூங்க.